இப்ப என்ன செய்ய? இந்த பிள்ளைகளும் நம்மள துணி எடுக்க விடாது போலயே. சரி, எல்லாரும் ரோட்டோர கடையில போய் வாங்கிக்கிடுவோங்க. அவங்களும் தீபாவளி கொண்டாடின மாதிரி இருக்கும்ல. ஆமாட்டி, நீ சொல்றதும் சரிதான். இந்த பிள்ளைகளும் நம்மள எங்கேயும் எடுக்க கூடாது. வேலையும் ரொம்ப கூட இருக்குல்ல. நம்ம ஒவ்வொரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அப்ப வெளியே போய் வாங்குவோமா? பிள்ளைகள எல்லாருக்கும் வெளியே கடையில நம்ம துணி எடுப்போம்னு அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் அப்படி சேர்த்து எடுக்க.
எல்லாருக்கும் எடுத்தா எங்களுக்கும் ஓகே தான்.
சரிட்டி, எல்லாரும் நேரத்தை கடத்திட்டு இருக்காதியோ. வாங்க, டக்கு புக்குன்னு இடத்த காலி பண்ணிட்டு போய் அடுத்து வெளியே கடையில போய் தேடுவோம். நேரம் ஆயிரும். இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போலன்னா என் புருஷன் சாமி ஆடிடுவாரு. பிள்ளைகள கூட்டிட்டு வெளியே போய் நிக்கோம்க்கா, வாங்க. ஆ சரிட்டி, மிச்சம் இருக்கிற ஆட்களை கூட்டிட்டு அப்படியே நாங்க வாரோம், வெளியே வாங்க. இளிச்சக்கா, இங்க ஒண்ணு செட் ஆகுற மாதிரி தெரியல. எல்லாவளும் துட்டு கம்மியா கொண்டு வந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காளுவோ. பிள்ளைகளுக்கெல்லாம் விலைவாசி நிறைய இருக்கு பத்தியலா, வாங்க முடியல. அதனால ரோட்டார் கடையில எல்லாத்துக்குமே வாங்க போறோம், சரியா? ஏன்னா இங்க நமக்கு எடுத்துட்டு பிள்ளைகளுக்கு எடுத்தா அதுங்க கோவப்படுத்துவோம். அதனால ரோட்டார கடைக்கு போயிருவோமா?
அவ்வை தாய் சொன்னா சரியாதான் இருக்கும். Okay, let's go.
ஏ நெட்டம்மா, ஏ நெட்டம்மா, ஏ கடவுளே, எத்தனை ஃப்ளோர் ஏறி இறங்கியிருக்கேன். எப்பா ஒரு ஃபோனை ஒழுங்கா எடுக்க மாட்டீங்களா யாரும்?
ஐ பாபு மனுஷா, நீர் எதுக்கு வந்தீரு? எம்மடி ஆச்சரியமா இருக்கு. எப்படி கரெக்டா மந்திரம் மூட்டை மாதிரி இங்க வந்து நிக்கிறீரு?
போட்டி பைத்தியம், ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டுக்க. சித்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டாவோ கடை பேர சொன்னாவோ. ஒவ்வொரு ஃப்ளோரா அலைஞ்சு ஏ அப்பா உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போகாது முதல் ஆயிட்டு.
என்ன பாபு தம்பி, வேலை நேரத்துல வந்திருக்கியோ? என்ன விஷயம்? எதுவும் அவசரமா?
ஏக்கா, இந்த பைத்தியக்கார கிறுக்கி ஒரு பைசா கூட இல்லாம துணி எடுக்க வந்திருக்காக்கா. துணி எங்க எடுப்பா? வேடிக்கை தானே பார்த்துட்டு அலைவா. இப்படியே அலைஞ்சுக்கிட்டே இருந்தா என்னக்கா அர்த்தம்? அதான் காசு கொடுத்துட்டு போக வந்தேன்.
அட கிறுக்கி, காசு இல்லாம தான் எங்க கூட சுத்திக்கிட்டு இருந்தியாக்கும். விளங்கும் பாருங்க இளிச்சக்கா.
சாரி அவ்வை தாயே, நானும் காசு இல்லாம தான் வந்திருக்கேன். <laughs>
அட பாவிகளா, நேரத்தை கடத்ததுக்குனே வந்திருக்காவளமா. எனக்கு வீட்டுல ஊர்ல மட்டும் வேலை கிடக்கு. சோ கடவுளே.
இந்த கிறுக்கி, இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. உனக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு நல்ல பட்டு சீலையா எடுத்துக்கோ. ஆ அதுக்கப்புறமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அத்தை எங்க அதை சித்தி இருக்காவல்ல அத்தை பாட்டி, அவங்களுக்கு ஒரு சேலை. அப்புறம் ஏஞ்சல் பிள்ளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேலை. மிச்சம் ஆயிரம் ரூபாய் இருக்கும்ல, கை செலவுக்கு வச்சுக்கோ. இது வாங்கிக்கிங்க திங்கணும், அதுக்குன்னு கண்டதையும் வாங்கி திங்காத, கணக்கு கேட்பேன் சரியா?
இவனே தங்கமான புருஷன், ஏன் பாபு தங்கமான புருஷன். நன்றி பாபு தங்கமே. உமருக்கு துணி எடுக்கலையா? ஆயிரம் ரூபாயில எடுத்துட்டு வரட்டா?
நீ எல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம்ப்பா. நீ எடுத்துட்டு எப்படி தான் வருவேன்னு எனக்கு தெரியாது. ஒன்று கை சேராது கால் சேராது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் எடுத்துக்கிடுவேன். நீ பாரு, சொல்றது புரியுதெல்லாம் நல்ல சேலையா எடுத்துக்கோ. அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்துக்கிடு. எங்க சித்தப்பாவுக்கும் எனக்கும் நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்.
Okay okay okay.
சித்தி, நெட்டவள்ளி கிட்ட காசு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல பட்டு சேலையா எடுத்துக்கிடுங்கண்ணே.
பிச்சைக்கார பையன், ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எந்த காலத்துல சீலை கிடைக்கும்? ஆ சரி சரி, நம்ம புருஷன்கிட்ட நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த போட்டு பார்த்த துணியெல்லாம் வாங்கிருவோம்.
ஏஞ்சலுங்க வாமா.
<laughs> சொல்லுங்க பாபு.
ஏஞ்சல், மது எனக்கு எப்படி தங்கச்சியோ அதே போல தான் நான் உன்னையும் நினைக்க. நீ எனக்கு ஒரு தங்கச்சி தான். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், ஒரு நல்ல சுடிதார் வாங்கி போட்டுக்கோண்ணம்மா. இந்த மாதிரி மஞ்சள் சட்டியெல்லாம் வெளியே போடாத, இது கோவாவோட வச்சுக்கோ, சரியாம்மா?
<laughs> நான் சாரி தான் வாங்க போறேன் தீபாவளிக்கு.
சரி, உனக்கு பிடிச்ச ஒரு நல்ல சேலை எடுத்துக்கோ. உனக்கும் சித்திக்கும் சொல்லியிருக்கேன், சரியா? ஆ, மறக்காம வாங்கிக்கோ. வாரேன்.
ரொம்ப ரொம்ப thanks Babu. யார்கிட்ட காசு கேட்கணும்னு முழிச்சிட்டு இருந்தேன், சும்மா தான் வந்தேன் இவங்களோட. நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றியும் வேண்டாம் பன்றியும் வேண்டாம். நீ ஒழுங்கான நல்ல பிள்ளையா அடுத்தவங்க வீட்டில் சாப்பாடு சட்டி திருடாம ஈரி, சரியா? போற வழியில க- ரோட்டோர கடைகளெல்லாம் எடுத்து தின்னுபிடாத. பாவம் அவங்களே அதில் கிடைக்கிற அஞ்சையும் பத்தையும் வச்சுட்டு இருப்பாவோ. சரி நெட்டம்மா, நான் வாரேன்.
பாபுமா, எங்க கூட வந்து தீபாவளி பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதானே, எங்க ஓடுதீரு?
ஆமா, ஆஃபீஸ் வேலையெல்லாம் யார் பாப்பா? நான் சும்மா வந்தேன், பார்த்தா நீ துணி எடுக்க போயிருக்கேன்னு எங்க சித்தப்பா சொன்னாரு. காசு இல்லாமல் இந்த கிறுக்கி எதுக்கு போனான்னு சொல்லி அவசரமா வந்தேன். ஏற்கனவே நேரம் ஆயிட்டு, சம்பளத்துல பிடிச்சிருவா. உனக்கு கிளம்புதேன்.
பாய் பாய் பாபு.
பாய் பாய் பாபு.
ஆ, நல்ல காசு தான், ட்ரெஸ் தான், ஜாலி தான். டும் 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 டும். என்ன இந்த கோணைய அவளை தங்கச்சின்னு சொல்லிட்டு போறான். சி, இதுக்கு தானே இவ்வளவு நாளா இவளுக்கு தீனி போட்டு வளர்த்தேன், எல்லாம் வீணா போச்சு. கடவுளே கடவுளே.
சரி வாங்க எல்லாரும் போவோம். அவங்களாம் பிள்ளைகளை கூட்டிட்டு வெளியே போயிட்டாளுவோ. கீதா, உமா, லட்சுமி எல்லாம். நம்ம தான் கொஞ்ச நேரத்தை போக்கிக்கிட்டு இருக்கோம். வாங்க வெளியே போவோம்.
ஆ சரிக்கா, வெளியே போவோம். அத்தைப்பாட்டி, நாங்க யாரும் பெரிய கடையில் ட்ரெஸ் வாங்கல, நீங்க வாங்காம இருந்துராதியோ. அந்த துணியெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க. அஞ்சு துணி வாங்குதியெல்லாம், அதில் ஒரு துணி போட்டு வாங்கல, ரொம்ப அழகா இருந்தது.
உங்க தாத்தா மாமாட்ட நான் ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு தான் வச்சிருக்கேன். அந்த துணியெல்லாம் நான் எப்பவோ பில் போட்டாச்சு, வாங்கிட்டு போக வேண்டியதான். உங்க நீங்க எல்லாம் வெளியே சீல் எடுப்பீங்கல்ல டி பாபு எனக்கு கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் நானும் ஒரு வெளியே ஒரு சீல் எடுத்துக்கிறேன்.
பில்லு தான் போட்டாச்சுலா, அப்போ ஒரு துணியை எடுத்து ட்ரையல் ரூம்ல போய் போட்டு வாங்களேன் ப்ளீஸ். அத்தைப்பாட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவ இப்படி பேசுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இழிச்சக்க சீக்கிரம் சொல்லுங்க, எந்த ட்ரெஸ்ஸை போட வைக்கலாம்?
அந்த கக்கூஸ் கழுவுற சேலையை போட சொல்லு, அதுலதான் அழகா இருந்தது.
சரி சரி இருங்க சொல்லுதேன். அத்தைப்பட்டி, அந்த கக்கூஸ் கழுவுற சீச்சி அந்த சமந்தா போட்ட சேலை ஒன்று இருந்ததுல, அந்த கருப்பு கலர் சேலை, அந்த தொடலாம் லேசாக தெரிஞ்சுட்டு அதை போட்டு வாங்களா, அது ரொம்ப அழகா இருந்தது.
அது நான் தீபாவளி அன்னைக்கெல்லாம் போடணும்னு நினைச்சிருந்தேன், இன்னைக்கு போட சொல்லுத. தீபாவளி அன்னைக்கு அதை போட்டு ரோடு ரோடா நாய் துரத்தி தீபாவளி அன்னைக்கு சாவணும்னு நினைச்சிருக்கு மனசுல இது.
இல்ல, அந்த பொன்னியின் செல்வன் கார்த்தி மாதிரி ஒரு ட்ரெஸ் சிக்கு சிக்குன்னு இருந்ததுல, அதை தீபாவளிக்கு போடுங்க. இல்லைன்னா ஒரு சிவப்பு கலர்ல ஒரு ஃபுல்லா ஒரு அங்கி மாதிரி இருக்கலாம், அதை கூட தீபாவளிக்கு போடுங்க. இப்போ எங்க கூட வெளியே ஃபுல்லா சுத்ததுக்கு இதை போட்டு வாங்களேன்.
அஞ்சு நிமிஷத்துல மாத்திட்டு வரேன் இருங்கட்டி.
<laughs> அக்கா இன்னைக்கு சூப்பரா இருக்கும். அன்னைக்கு நம்ம ரோட்டோர கடையில தான் வாங்க போறோம். நாய் விரட்ட போகுது. ஏற்கனவே மாடு முட்டி கிழிச்சிட்டு குதிரை முட்டி கிழிச்சிட்டு எடுத்து நாய்.
ஆனாலும் உன் மாமியாருக்கு மனசுக்குள்ள நினப்பு பத்தியா?
ரொம்ப அழகு, நம்ம ரொம்ப ஸ்டைலா இருக்கோம்னு நினப்பு. சிரிப்பா இருக்கு, கொஞ்சம் கூட சந்தேகமே வரல பாருட்டி. இதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை தானே சொன்னேன், பத்தியா உடனே போட்டு வந்துட்டேன்.
சூப்பர் சூப்பர் அத்தை பாட்டி, இந்த ட்ரெஸ்ஸோட தான் இன்னைக்கு இங்கே எல்லா கடைக்கும் வரணும்னு இழிச்சக்கா.
ஆமா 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 ஆமா.
ஏன் வாங்க வெளியே, எவ்வளவு நேரம் உள்ள நிக்கியோ?
எம்மா பங்கஜம் அங்க கடந்து ஏழை விட ஆரம்பிச்சுட்டாயே, வாங்க வாங்க போவோம்.
எவ்வளவு கடைகள் இருக்கு. தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது பண்டிகை வந்தா நிறைய புது புது கடைகளா முளைக்குதுன்னு. அதுக்கப்புறமா பார்த்து எல்லாமே காணாம போயிரும். ஆனா அதுவும் நல்லது தானே, நம்ம அப்பதானே வாங்க முடியும், நமக்காக தான் போடுதாவோ. ஏ இளிச்சக்கா, என்ன இந்த பாட்டி ஒரு மாதிரி துணி போட்டுட்டு வந்திருக்கு, இதையா தீபாவளிக்குன்னு வாங்கியிருக்கு. ஏ கடவுளே, ஒரு மாதிரிலாம் இருக்கு.
மிஸ்டர் பங்கோஸ், தேவையில்லாம வாயை மூடிட்டு இருங்க, தேவையில்லாத பேச்சு பேசாதீங்க. நாங்க கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருக்கோம், மண்ணள்ளி போட்டுறாதியோ.
அட போங்கக்கா, நாய்க்கு கடிச்சிட்டுனா ஏற்கனவே பாவம் அந்த பாட்டிய மாடு முட்டிட்டு காப்பிரின்னு ஏதோ கழுதை ஏதோ முட்டிச்சே.
கழுதை இல்லாது குதிரை.
அதெல்லாம் கரெக்டா சொல்லுதியே, ஏன் மட்டும் இப்படி அதை போட்டுட்டு தெரிய விட்டுருக்கீங்க? அதை பார்க்க பாவமா இல்லையா?
அது ஏன் எங்களை நம்புது? எல்லாத்தையும் நம்புதுல. பேசாம வா பங்கஜம், சும்மா இரு, எரிச்சல் படுத்திட்டு இருக்காத. ஆமா
இந்த அக்காளுக்கு எல்லாத்துலயுமே விளையாட்டு தான்ப்பா.
பிள்ளைகள்வோ ஏன் பொறுப்பு, பிள்ளைகள்வோ நடங்க நடங்க வாங்க, துணி பார்ப்போம் துணி பார்ப்போம்.
ராணியத்தை கூட ஜாலியா இருக்கும். ராணியக்கா, பிள்ளைகளை பாத்துக்கிடுங்க, நாங்க பின்னாடி வாரோம்.
நான் பார்த்துக்கிறேன், வாங்க வாங்க வாங்க, பிள்ளைகள் துணி இருக்கிற இடத்துக்கு போகிறோம்.
ஏ லட்சுமி, இந்த நெட்டவள்ளி மாமியார பத்தியா என்னமா துணி உடுத்திட்டு வந்திருக்கு? நமக்கு அது கூட வர அசிங்கமா இருக்கம்மா. நமக்கு என்னடி வந்தது, என்னத்தையும் உடுத்திட்டு போகுது, நம்ம வேலையை முடிச்சிட்டு போவோம். கோவா ஆச்சி, என்ன இது துணி கால்ட பாதிய காணோம், பஸ்ல இறங்கும் போது கிழிஞ்சிட்டா.
பைத்தியம் பைத்தியம், ஸ்டூபிட் கண்ட்ரி ஃப்ரூட் மாடல் டி. என்ன டி என் மருமவ அது சரோஜாலாம் நல்லா பேசிட்டு வராளுவா, உனக்கு ஏன் மட்டும் இப்படி எடுக்கு போட்டி.
கீதா, நான் எதுவும் தப்பா வாட்டி கேட்டேன், அது உண்மையிலே நல்லா வாட்டி இருக்கு.
ஏ அது ஒரு மெண்டல் கிளவி, வா. அது துணி போட்டா என்ன போட்டாட்டி நமக்கு என்ன, வா நம்ம நல்ல சேலையா பார்ப்போம்.
பார்க்க நல்லா இல்லைன்னு சொன்னா கோவத்தை பாரு.
நாயிட்ட கடி வாங்கி தான் புத்தி வரும், நமக்கு என்ன வந்திருக்கு? வாட்டி நம்ம போய் நல்ல சீலை பார்ப்போம். அத்தைப்பாட்டி வரார் வழிவிடுங்கள், ஒரே ஒரு அத்தைப்பாட்டி வரார் வழிவிடுங்கள். <laughs> நல்ல சந்தோஷமா மரியாதையா நடத்துதாளவோ, இப்படிதான் எப்பவும் இருக்கணும்.
பாருங்க அத்தை பாட்டி, உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்க எல்லாரும் ஓடி வர பாராவோ, சமந்தாவா ஐஸ்வர்யா ராயான்னு தெரியாம நீங்க முழி முழின்னு முழிக்க போறியோ, நாங்கெல்லாம் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்க போறோம். ஐயோ கடவுளே.
<laughs> பின்ன ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்ல, அப்படிதான் இருக்கும். சார் ஒரு விக்கு வச்சுட்டு வந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமா, விக்கு வச்சுட்டு இருந்தா நாய் வந்து விக்கோட தூக்கிட்டு போறதுக்கு என்ன நினப்பு சப்பா.